ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா ஒரு பிக் அப்டேட் கொடுத்துருக்காங்க. கேப்டன் அண்ட் ஜெர்சியோட அப்டேட் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இதை பற்றி நமக்கு அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
Tamil Thalaivas.
டீம்ல பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா பிளேயரும் வந்து ட்ரைனிங்காக ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி Tamil Thalaivas தெலுங்கு டைட்டன்ஸோட விளையாட போறாங்க ஃபர்ஸ்ட் மேட்ச். இதற்கிடையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் Tamil Thalaivas தங்களோட கேப்டன் அப்டேட்டை பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. சாகரை பார்த்தீங்கன்னா எப்படியும் கேப்டனா போடுவாங்கன்னு நினைச்சோம். ஆனால் அது நடக்கவே இல்லை. பவன் ஷெராவத்தை பார்த்தீங்கன்னா கேப்டனாகவும் வைஸ் கேப்டனாகவும் அர்ஜுன் தேஸ்வாலை போட்டிருக்காங்க. இந்த அப்டேட்டை பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas அவங்களோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜில் தெரிவிச்சிருக்காங்க. சாகரை கூட பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas ஒரு வைஸ் கேப்டனா போட்டிருக்கலாம். ஏன்னா ஒரு டிஃபெண்டர்னால மேட்ல நிறைய நேரம் இருப்பாரு. இந்த அப்டேட்டோட Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா அவங்களோட மேட்சோட ஜெர்சியை ரிவீல் பண்ணியிருக்காங்க. தமிழ் தலைவாஸோட ஜெர்சி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர்ல ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. எல்லோ ஷேடு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இல்லை. ஒரு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டன் ஷேடு மட்டும் கொடுத்துருக்காங்க. பவன் ஷெராவத்துக்கு ஜெர்சி நம்பர் செவன்டீன் கொடுத்துருக்காங்க. அர்ஜுனுக்கு பார்த்தீங்கன்னா நம்பர் டூ பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. Tamil Thalaivas அவங்களோட ஜெர்சியில பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர் கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஒருவேளை அவே கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லோவா கூட இருக்கலாம் தமிழ் தலைவாஸுக்கு. உங்களுக்கு கேப்டன் சாகர் பிடிக்குமா, கேப்டன் பவன் பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட்டோட மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.